சீசனத்தையோட வந்து சீமையில கேட்டாங்க, சிங்கப்பூரிலும் கேட்டாங்க, நம்ம சின்ன மனூரிலையும் கேட்டாங்க. அட எல்லாம் ஒன்னால வேணாம்னு சொன்னேன் கண்ணால, ஏன் மச்சான் உன் மேல ஆசைப்பட்டு வந்தேன் முன்னால. சிவா ப்ரோ இருக்கீங்களா? நோ கௌதம் அண்ணா. சிவா ப்ரோ வேலை ரொம்ப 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 பிஸியா போய்கிட்டு இருக்காங்க. சிவா ப்ரோக்கு என்ன கூட கண்டுக்கிறதுக்கு நேரம் இல்லை. என்ன கண்டுக்கிறதுனா ஒரு சில இது பேச கூட டைம் இல்லாத அளவுக்கு சிவா ப்ரோ கொஞ்சம் வேலை. வருவாங்க. அவங்க வரும்போது நான் லைவே வரமாட்டேன். ஹாய். போ, ஓடி போ, நடந்து போ, எப்படின்னா போ. அக்கா லிப்ஸ்டிக் ஓவர். என்னது? அட பாவிங்களா, லிப்ஸ்டிக்கே போடாத உதட்டுக்கு லிப்ஸ்டிக் ஓவருன்றீங்களே. ஹாய். ஐயோ ரொம்ப ஓவரா போடுறீங்க. தூத்துக்குடியில் கேட்கலையா? தூத்துக்குடியில கேட்டாங்க. தூத்துக்குடியில கேட்க போய் தானே நான் இங்க வந்தேன். தூத்துக்குடியில கேட்கலன்னா நான் தூத்துக்குடியிலே தான் இருந்திருப்பேன். My mother name Chinnathai. I super. உங்க நேம் கன்னிதாய். So your my sister. Super super Senthilkumar Anna super super. அடா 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 அடா, என்ன ஒரு ராகம். கௌதம் அவர்களே thank you. சாப்பிட்டீங்களா? நான் கோவையில இருந்து கேக்குறேன். என்ன கேக்குறீங்க? கோவையில இருந்து என்ன வேணும் உங்களுக்கு? நீங்க தானே சொன்னீங்க யார் மனதையும் புண்படுத்தாதீங்கன்னா. ஆமா, இப்போ சொல்லுங்க, யார் மனதையும் புண்படுத்தாதீங்கன்னு சொல்லி டைட்டில் வச்சிருந்தேன். இப்ப அதுக்கு என்ன சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ், சொல்லுங்க. மிஸ்டர் ஹனி, கஷ்டம் வரும்போது மட்டும் கடவுளே என்று மட்டும் ஏன் இந்த சோதனைன்னு கேக்குறோங்களே, என்னைக்காவது கடவுளே எனக்கு மட்டும் ஏன் இந்த சந்தோஷம்னு கேட்டிருக்கீங்களா? நோ பாலா பிரதர், நான் கூட கேட்டதும் இல்லதான். உண்மையிலேயே சோதனை வரும்போது ஏன் கடவுளே எனக்கு மட்டும் சோதனை, கார்ல கூட உட்காந்துட்டு அழுதுட்டு தான் வந்தேன். இதெல்லாம் ஒரு பொழப்பு. சாப்பிட்டேன் கார்த்திகேயன். ஹாய். இந்த மான் இந்த மான் உந்தன் சொந்த மான் பக்கம் வந்துதான் சிந்து பாடும், சிந்தைக்குள்ளாடும் ஜீவனே கண்மணியே, சந்திக்க வேண்டும் தேவியே என்னுயிரே.
அப்படியே ஒரு பாட்டு பாடுங்க, எனக்கு தூக்கம் வர மாட்டேங்குது. பாலா பிரதர் பாடிட்டேன். நான் சிவா பிரபுட்ட பேசணும். அப்படிங்களா கௌதம்? ம். ஆனா அவங்க லைவ் வரணும் ரொம்ப நாள் ஆகும். இந்த லைவ் முடிச்சே நான் திடீர்னு எப்பனாலும் சொல்ல முடியாது, நானே லைவ் போட முடியாம கூட ஆகலாம். என்றும் அன்புடன் சேலத்தில் இருந்து வாங்க மிஸ்டர் ஸ்ரீ, வணக்கம். வாங்க, எப்படி இருக்கீங்க? ஏர் இந்தியா, ஆமா ஆக்சிடென்ட் கவலையாத்தான் இருக்கு. என்ன பண்ண, எவ்வளோ பேர் இல்ல. ஹாய் சிஸ்டர், வாங்க சிஸ்டர். பிரபா சிஸ்டர் வாங்க, வணக்கம். ஹாய் கனிகா, வாங்க. குணா எப்படி இருக்கீங்க? எப்படி போகுது? அப்படியே போகுது சிஸ்டர். என்ன சிஸ்டர் சொல்ல, இதுல சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை, அந்த மாதிரிதான் போகுது சேனல். விஸ்வாஹா, சாப்பிட்டீங்களா சிஸ்டர்? பிரபா சிஸ்டர் சந்திக்க வேண்டும். Hi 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 Murthy hi. ஆடுகளத்தில் இருந்து ஒரு பாடல். அதே மாதிரி நீங்க ஒரு 4 லைன் போட்டீங்கன்னா தான் எனக்கு வரும். இல்லைன்னா எனக்கு எந்த பாட்டுமே டக்குன்னு மைண்டுக்கு வராது. சரிங்களா சதீஷ்? சதீஷ் குமார் பாட்டு 4 லைன் போடுங்க, பாடிடலாம் முடிஞ்ச வரைக்கும்.